நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, விஜயை சந்திக்க விரையும் பவன்கல்யாண், பாஜக தவேகா கூட்டணியினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றம், அதிரும் அறிவாலயம். விஜய் அவர்கள் பாஜகவுடன் நெருங்குகின்றார் என்ற செய்தியே வந்து அறிவாலயத்துக்கு ஆபத்து தான். அதையும் தாண்டி அதிமுக காரங்க விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவதை விட பாஜகவுடைய பரிவாரங்கள் விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைத்துட்டு வர்றதுக்கு மெனக்கிடுவது இன்னும் திமுகவுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா பாஜக கெச்சு போட்டுச்சு, அதுல மீன் தப்பாது, எற விழுந்தே ஆகும். அதனால விஜய கெச்சு போட்டாங்க, நிச்சயமாக கூட்டணிக்குள்ள தட்டி தூக்கிடுவாங்க. ஒன்று அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க, இல்லைன்னா அன்பால வந்து அழைச்சிட்டு வந்துருவாங்க. அவங்கள விட ஆதரவு அளிக்கிறவங்க வேற யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக, உயிரை கொடுக்கின்றவர்களாக ஆதரவளிக்கிறதுல பாஜகவினர் முதலிடத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் அறிவாலயமானது அதிர்ந்தே போயிருக்கிறது. சரி, பவன் கல்யாண் அவர்கள் விஜய் அவர்களை எப்போது சந்திக்க போறாரு, என்ன பேச போறாரு, இதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கரூர்ல கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவர்களை பனையூருக்கு அழைத்து சந்தித்திருக்கின்றார். அங்க என்ன நடந்தது என்ற விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பாக பாதிப்படைஞ்சவங்களை ஒரு ஹோட்டல்ல கூப்பிட்டு அவங்கள சந்திப்பது சரியானதாக இருக்குமா? நிறைய பேரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் இந்த சந்திப்புக்கு என்ன காரணம் என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதனால ஏன் வந்து பாதிப்படைஞ்ச வீட்டுக்கு போய் விஜய் அவர்கள் நேரடியாக ஆறுதல் சொல்லாம எதற்காக பனையூருக்கு அழைத்து ஆறுதல் சொன்னார் என்ற விஷயத்துக்கு முதல் காரணம் காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை. ஏன்னா வீடு வீடா போனாங்கன்னு வச்சுங்களேன், பாதிப்படைஞ்ச வீட்டுக்கு விஜய் வந்திருக்காருன்னு தெரிஞ்சான்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? மீண்டும் கூட்டம் கூடும். அதுக்கப்புறம் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அதை கட்டுப்படுத்த முடியாது, பிரச்சனை ஆகும். அதனால வீடு வீடா போறது தவறான விஷயம் அப்படின்னு காவல்துறை வந்து அனுமதி மறுத்துட்டு இருக்காங்க. மாற்று வழி ஏதாவது இருந்தால் சிந்திக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிறகு மாற்று வழி என்றால் என்ன? பாதிப்படைஞ்சவங்களை ஒரு இடத்துல ஒன்றா கூட வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அது எந்த இடமா இருக்கும்? ஒன்று கல்யாண மண்டபமாக இருக்கும், இல்லைன்னா மகாலா இருக்கும், இல்லைன்னா சினிமா தேட்டராக இருக்கும். பொதுவாக மிகப்பெரிய அறை எங்கே கிடைக்குதோ அந்த அறையில் கூப்பிட்டு விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லுவார். அதற்காக கரூர் வட்டாரத்திலும் சரி, திருப்பூர், நாமக்கல் வட்டாரத்திலும் சரி கல்யாண மண்டபங்கள் மற்றும் மால்களை தேடி இருக்காங்க. ஆனால் எதுவுமே கிடைக்கல. இப்படி எதுவுமே கிடைக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒன்று, விஜய் ரசிகர் அவர்களுடைய அடாவடி தனங்க தான். ஏன்னா யார் வரணுமோ அவங்க மட்டுமே வரமாட்டாங்க, கூடுதலான வருவாங்க. கூடுதலாக வர்றவங்களை வந்து காவல்துறையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கட்சி நிர்வாகிகளும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் மீண்டும் அசம்பாவிதம் நடந்தால் என்ன செய்வது? அதனால் கல்யாண மண்டபங்களோ மால்களோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்களுக்கு கொடுப்பதற்கு தயங்கியிருக்காங்க. ரெண்டாவது ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம், அதனாலையும் தரலையாம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளே, எப்பா சாமி நீ மீண்டும் கரூர்லயே போறியா, நான் பொறுப்பேற்க மாட்டேன்டா சாமி. ஏன்னா இவனுங்க வருவானுங்க, அராஜகம் பண்ணிட்டு போவானுங்க, கல்யாண மண்டபத்தை உடைச்சிட்டு போவானுங்க, அது மட்டும் இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலையும் உடச்சிட்டு போவானுங்க. அதனால இவனுக்கு பண்ற சிலுமிசத்துக்கு மாவட்ட தலைவராகவோ மாவட்ட செயலாளரோ தவேக்கால இருந்தா நான் ஜெயிலுக்கு போகணும் எதுக்கு அப்படின்னு கட்சி நிர்வாகிகளே வந்து பார்த்தீங்கன்னா பயந்து பின்வாங்குகின்றார்கள். அதனால தான் இன்னைக்கு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பனையூரை அழைத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலையில விஜய் இருந்தாருங்க. கடைசி வரைக்கும் தேடி தேடி பார்த்தாங்க, எங்கேயுமே இடம் கிடைக்கல. அதனால பனையூருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. பனையூருக்கு பேருந்துல அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் தன்னுடைய மகன் இறந்த இறப்பு சான்றிதழுடன் வந்து தனியா வந்திருந்தாரு. அவரையும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் வீட்டில் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. பாதிப்படைந்தவங்க வந்தாங்க, அவங்களை எல்லாம் ஒரு ஹாலில் உட்கார வச்சாங்க. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் முன்பாகவும் பேசினாரு, எல்லோரிடத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டாரு. ரெண்டாவது, நான் ஏன் வீட்டுக்கு வர முடியல, ஏன் பாதிப்படைஞ்ச அன்னைக்கு நான் என்னால் கரூரில் இருக்க முடியல அப்படின்னு எல்லா விஷயத்தையும் அங்கே புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு விஜய். எந்த கேமராவுக்கோ இல்லை எந்த விதமான தகவல் பரிமாற்றத்துக்கோ இடமில்லாத அளவுக்கு பாதிப்படைஞ்சவங்க கிட்ட வந்து விஜய் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. பிறகு எல்லோரையும் உட்கார வச்சு எல்லோருக்கும் ஆறுதல் சொன்னாரா. பிறகு தனித்தனியாக டேபிள் போடப்பட்டது. இப்படி தனித்தனியாக டேபிள் போட்ட பிறகு அந்தந்த டேபிள்ல போய் விஜய் அவர்கள் யார் பாதிப்படைஞ்சாங்களோ அவங்க கிட்ட வந்து குடும்ப நிலை பற்றியும் இப்ப இறந்தவர் யார் என்பதை பற்றியும் விலாவாரியா விசாரித்து விட்டு உங்களுக்கு நீண்ட கால அடிப்படையில் என்னென்ன உதவி செய்ய முடியும் அப்படின்லாம் விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு. அதை குறிப்பெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கண்டிப்பாக உங்க குடும்பத்துல இறந்து போனவர் இருந்தா என்ன செஞ்சிருப்பாரோ அதை உங்க குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் நான் செய்யறேன் அப்படின்னு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய உறுதிமொழிகளை அளித்து இருக்கின்றார். ஒவ்வொருத்தரும் சந்திக்கின்ற பொழுதும் கண்ணீர் சிந்திக்கொண்டே வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்லி இருக்கின்றார் நடிகர் விஜய். எல்லாவற்றுக்கும் தீர்வு கண்டிப்பா அப்படின்னு விஜய் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம் பாதிப்படைந்தவருடன் இருந்து எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். பிறகு உணவு பரிமாறப்பட்டது. விஜய் அவர்களுடைய கூட்டம் என்றாலே சொல்லவே தேவையில்லை, தடபுடலான விருந்து தான் இருக்கும். அந்த மாதிரி தடபுடலான ஒரு விருந்தை போட்டு பிறகு எல்லோரையும் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்துல ஏற்றி அனுப்பி வச்சிருக்கிறாரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாதிப்படைஞ்சவங்களை சந்தித்ததே பெரிய விஷயம்தான். இதற்கிடையில தவேகா தொடர்ந்த ஒரு வழக்கானது விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணை எதற்கு என்று பார்க்கின்ற பொழுது, ஆளுங்கட்சிக்கு என்றால் எந்த விழாவா இருந்தாலும் காவல்துறையானது எந்த விதமான கண்டிஷனும் இல்லாம போய் நீங்க பாத்துங்கப்பா, கூட்டமா போட்டுங்க, பேரணியா போய்க்குங்க, ரோட் ஷோவா பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி அளிச்சிடுறாங்க. ஆனால் நாம போய் ரோட் ஷோ நடத்தணும், நாம போய் கூட்டம் போடணும் அப்படின்னு பார்த்தா அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. ஏகப்பட்ட நிபந்தனைகளை போடுறாங்க. ஒரு கட்சிக்கு பத்து நிபந்தனை, ஒரு கட்சிக்கு இருபது நிபந்தனை, ஒரு கட்சிக்கு முப்பது நிபந்தனை, ஒரு கட்சிக்கு அறுபது நிபந்தனை என்று நிறைவேற்ற முடியாத நிபந்தனையை போட்டு போட்டு தள்ளுறாங்க. அதனால ஒரு ஸ்டாண்டர்டு ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை வந்து உருவாக்குங்க.
அதாவது பொதுக்கூட்டம் என்றால் இப்படி தான் இருக்கணும், ரோட் ஷோ என்றால் இப்படி தான் இருக்கணும், பிரச்சாரம் என்றால் இப்படி தான் இருக்கணும், கூட்டத்துக்கு வர்றவங்க இப்படி தான் நடந்துக்கணும். இப்படி நடந்து கொள்ளாமல் மாறி ஏதாவது நடந்தா யார் பொறுப்பேற்பது? இந்த மாதிரியான ஸ்டாண்டர்டு ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை வந்து உருவாக்குங்க அப்படின்னு நீதிமன்றம் சொன்னது. ஸோ இந்த ஸ்டாண்டர்டு ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை உருவாக்குற வரைக்கும் யாருக்கும் எந்த கூட்டத்துக்கும் எந்த பேரணிக்கும் எந்த ரோட் ஷோவுக்கும் அனுமதி இல்லை என்று சொல்லிட்டாங்க. அதனால் தவேகா பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. உச்சநீதிமன்றமானது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அமர்வில் இந்த வழக்கு நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தலைமை நீதியரசருடைய அமர்வில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தது. அப்போ தவேகாக்காரங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கரூர் சம்பவமானது துரதிருஷ்டவசமானது தான், ஆனால் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு நாங்கள்லாம் காரணம் கிடையாதுங்க. கரூரில் நாங்கள் கூட்டம் போட போகிறோம் என்பதை பற்றி ரெண்டு வாரத்துக்கு முன்பாகவோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு முன்பாகவே சொல்லி போகிறோம்னு வச்சுங்களேன். ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கூட்டம்னா இன்னைக்கு தான் அனுமதி அளிக்கிறாங்க. நாளைக்கு கூட்டம் என்றால் இன்னைக்கு அனுமதி அளித்தா நாங்கள் எப்படிங்க அதையெல்லாம் வந்து ரெடி பண்ணி அங்கே கூட்டம் போடுறது? அதனால் காவல்துறையினுடைய தவறான அணுகுமுறை காரணமாகத்தான் இதெல்லாம் நடந்தது என்று தவேகா சார்பில் சொன்னாங்க. பிறகு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் அப்படிலாம் இல்லை என்று சொல்லிட்டு விஜய் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இந்த வழக்கானது தொடர்ந்து ரெண்டரை மணிக்கு மேலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தலைமை நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்தில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், தேர்தல் பிரச்சாரங்கள், ஆளுங்கட்சிக்கு எதிராக குறை சொல்றது, கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இதெல்லாம் நடப்பது வழக்கம்தான். ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு அனுமதி வழங்குறதோ காவல்துறை அதே போன்றது ஒரு அனுமதியை மற்ற கட்சிகளுக்கும் வழங்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. வழக்கானது தொடர்ந்து நடக்கிறது. தவேகா பொறுத்த வரைக்கும் அடுத்தது நாங்கள் எந்தெந்த இடத்துல கூட்டம் போட போகிறோம், அந்த கூட்டம் எந்த மாதிரி இருக்க போகுது என்ற முழு விவரத்தையும் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு தவேகாவுக்கு மக்கள் சந்திப்புக்கு அனுமதி அளிக்க போறாங்களா இல்லை காவல்துறையானது ஏன்பா இந்த மாதிரி அனுமதி கேட்டிருக்காங்க, நீங்க என்ன முடிவு பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயினுடைய அடுத்த மக்கள் சந்திப்புக்கான அனுமதி காவல்துறையானது வழங்க போதா இல்லை நீதிமன்றத்தில் மறுப்பு தெரிவிக்க போதா, அப்படி மறுப்பு தெரிவித்தா என்ன காரணத்தை காவல்துறை சொல்ல போகுது என்ற விஷயத்தெல்லாம் விரிவாக பார்க்கலாங்க. ஆனால் பவன் கல்யாண் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜயை சந்திக்கிறதுக்கு போக போறாருங்க. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் கரூரில் பாதிப்படைஞ்சவங்களை சந்திக்கிறேங்க இன்னைக்கு, அதனால் இன்னைக்கு வர வேண்டாம், நான் சொல்லும் போது வந்தால் போதும் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கின்றாராம். அது மட்டும் கிடையாது, நான் யாரையும் இன்னும் கூட்டணி விஷயமாக சந்திக்கலைங்க, எல்லாமே அவங்க அவங்க யூகத்தை மட்டும்தான் வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம்தாங்க கூட்டணி பற்றியான விவரத்துக்கு நான் தலையசைக்க போகிறேன். அதனால் இப்போ நீங்கள் வந்து சந்திச்சிங்கன்னு வச்சிங்களேன், அது என்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு பெரிய பிரச்சனையாக அமைஞ்சிடும். நான் இன்னும் என்னுடைய நிர்வாகி தவிர மற்ற கட்சி நிர்வாகிகளை நான் எங்கேயுமே சந்திச்சது கிடையாது, யாரையுமே சந்திச்சது கிடையாது. அதனால் நீங்கள் ஆந்திராவில் இருக்கிறீங்க, வெளி மாநிலத்து தலைவர் தான், ஆனாலும் நீங்கள் பாஜக ஆதரவாளராக இருப்பதனால நான் வந்து சந்திக்கிறேன், நீங்களும் திரைத்துறையில் இருந்தீங்க, நானும் திரைத்துறையில் இருக்கிறேன், ரெண்டு பேரும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களா கூட அது அரசியல் சாயம் பூசப்படும். அதனால் இப்போ வானாம், ஜனவரிக்கு பிறகு நாம் ரெண்டு பேரும் சந்தித்து பேசுவோம் அப்படின்னு பவன் கல்யாண் கிட்ட வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாராம். பவன் கல்யாணை பொறுத்த வரைக்கும் தன் குடும்பத்தில் நடந்த கசப்பான விஷயங்கள் அத்தனையும் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றாராம். ஒரு படம் வந்து கிளிக் ஆச்சுன்னா அன்னைக்கே நீங்கள் ஹீரோங்க. ஆனால் கிளிக் ஆகலைன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஜீரோ ஆக மாட்டீங்க. ஏன்னா அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஹீரோவாக நடிக்க வச்சிருவாங்க. ஆனால் அரசியல் அப்படி கிடையாதுங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஹீரோவாக முடியாதுங்க. ஆனால் படிப்படியாக தான் வளர முடியும். அதனால் நீங்கள் வளர வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்கள் தவெக மற்றும் பாஜக மற்றும் அதிமுக இந்த மூன்று பேர் இணைந்து தேர்தலை சந்திச்சாதான் முடியும். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு தமிழகம் முழுவதும் உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு உருவாகிவிடும். இப்போ உங்களுக்கு கட்டமைப்பு இல்லை. அதனால் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியை பெற வேண்டும் என்றால் அதிகாரம் கையில் இருக்கணும். அதிகாரம் இல்லை என்றால் நீங்கள் பத்தோடு பதினொன்னாக தான் மாறிடுவீங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். பிறகு மதிப்பு இல்லை என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ எந்த கூட்டணிக்கு வரணும்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்களோ அவங்களே அழைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்தால் வரவேற்பாங்க, ஆனால் நீங்கள் கேட்குற எந்த விஷயத்தையும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால எங்கள் அண்ணனே அதற்கு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு சிரஞ்சீவி விஷயத்தை நம்ம பவன் கல்யாண் அவர்கள் விலாவரியாக பேசியிருக்கின்றாராம். எனக்கு தெரியும் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்றாராம். விஜயினுடைய ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பாஜகவினருக்கு ஆதரவாக இருக்கிறதாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்டிஏ கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லையாம். ரெண்டாவது, பாஜக கூட்டணிக்கு வருகின்றீர்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது பவன் கல்யாண் கிட்ட அதெல்லாம் நான் ஜனவரிக்கு பிறகு முடிவெடுக்கின்றேன், எனக்கு பாஜக தீண்டத்தகாத கட்சி என்று யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய அரசியல் எதிரி திமுக வீழ்த்துவதற்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றாராம். ஆனால் ஜனவரி வரைக்கும் காத்திருங்க நண்பரே, பிறகு நம்ம ரெண்டு பேருமே சந்திக்கலாம் அப்படின்னு பவன் கல்யாண் கிட்ட வந்து விஜய் அவர்கள் உறுதிமொழி அளித்திருக்கின்றாராம். அதனால் பவன் கல்யாண் அவர்கள் இப்போது சந்திப்பதற்காக நேரம் கேட்டார். ஆனால் விஜய் அவர்கள் கொடுக்கல. நான் வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போயிட்டு மக்களுடைய மனநிலை என்ன என்பதை பற்றி புரிந்து கொண்டு பிறகு உங்ககிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்றாராம்பா. ஸோ மொத்தத்தில் கரூர் சம்பவம் நடந்து இருபத்தெட்டு நாட்களுக்கு பிறகு பாதிப்படைஞ்சவங்களை பார்த்துருக்கிறாரு.
அதுலேயும் நயினார் நாகேந்திரன் கிட்ட கேட்குறாங்க, விஜய் அவர்கள் உங்கள் கூட்டணிக்கு வருகின்றாரா அப்படின்னு சொல்லும்பொழுது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் பாஜக விஜய் அவர்களை தன் கூட்டணிக்கு அழைப்பதற்கான சிமிஞ்சைகள். மொத்தத்தில் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொல்லுகின்ற போது விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்தாருன்னா அவருக்கு நல்லது, திமுக மட்டும் மீண்டும் வெற்றி பெற்றால் கட்சியே இருக்காது என்று ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றால் அனுபவசாலியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட வந்தால் தான் அவருக்கு வெற்றியும் கிடைக்கும், அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் நல்லது. அவர் அதிமுக கூட்டணியில் வந்தார்னா இரநூத்தி இருபது தொகுதி. ஆனால் அவர் அதிமுக கூட்டணிக்கு வரலன்னா அதிமுக கூட்டணி நூற்றி ஐம்பது தொகுதி வெற்றி பெறும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில் இன்னைக்கு மருது பாண்டியர் சகோதரர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தங்க கவசத்தை கொடுத்துட்ட நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எதிர்கட்சிகள் அத்தனையும் பிரிந்து பிரிந்து நிற்கின்றன. அதே மாதிரி பலமான கட்சிகள் என்று எது சொல்கிறோமோ அந்த கட்சியெல்லாம் உடைந்து நிற்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் மக்கள் சொல்கிறாங்க. நான் சொல்லலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் விஜயுடன் கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்னு பன்னீர்செல்வத்தை கிட்ட கேட்கும்போது நான் தான் அரசியலை எது வேணாலும் நடக்கலான்னு சொன்னேனுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். அப்படின்னா மக்கள் நலன் சார்ந்து ஒரு பெரிய முடிவெடுக்க போகின்றோம், அந்த முடிவை ஜனவரிக்குள்ளே சொல்கிறோம் அப்படின்னு நம்ம டிடிவியும் சேர்த்தே வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் ட்விஸ்ட் வச்சுட்டு போயிருக்கின்றாரு. எனக்கு தெரிஞ்ச அவர் திமுக கூட்டணிக்கு போக போகிறாருங்க. கூடவே பாமகவும் வரப்போகுது, பாமகவுடைய டாக்டர் ராமதாஸ் பிரிவும் வரப்போகுது. ஆனால் டாக்டர் ராமதாசுடன் இருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும் திமுகவுக்கு போக போறாங்க என்பது நூறு சதவீதம் உண்மை. அதனால தனிமரமாக போகின்றார் நம்ம டாக்டர் ராமதாஸ். அது மட்டும் கிடையாது, முதல்வரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சூசகமாக தெரிவிச்சிருக்கின்றார், நம்ம கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கட்சிகள் டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், பாமகவினுடைய ஒரு பிரிவு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இவ்வளவும் ஒன்று சேர்ந்தா பன்னீர்செல்வம் சொன்னது உண்மையாகி போயிடும், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா எதிரணியில் வந்து இவங்கெல்லாம் இடம் பெற வேண்டும், ஆனால் இவங்கெல்லாம் வந்து திமுகவை நோக்கி நகர்கின்ற மூடில் இருப்பதனால இன்னும் திமுக கூட்டணி பலம் பெறுகிறது. மக்கள் மனங்களில் என்ன கருத்து தோன்றும்? ஐயோ திமுக கூட்டணியில் இன்னும் பல பேரா, இவங்க வெற்றி பெறாமல் அதிமுக பாஜக கூட்டணியை வெற்றி பெறும் அப்படின்ற எண்ணம் தான் வரும். அதனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பவன் கல்யாண் அவர்கள் தங்களுக்கு அரசியல் களத்தில் என்ன நேர்ந்தது என்பதை பற்றி விரிவாக விஜய் கிட்ட பேசியிருக்கின்றார். அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு தவெக பாஜக கூட்டணி உருவாதா இல்லை என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.